வணக்கம் நேர்களே. Special Intensive Revision SIR இந்த விஷயத்துக்கு தமிழகத்துல திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த SIRனா என்ன, பீகார்ல என்ன நடந்தது, ராகுல் காந்தி இதை பத்தி என்ன சொன்னாரு, SIR அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய விஷயமா, 2002 2004 கடைசியா நடத்தப்பட்டது, இப்ப ஏன் மறுபடியும் நடத்துறாங்க, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த SIR அப்படிங்கிறது என்னது சார்? சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா.
Special intensive revision.
Okay, என்ன பண்ணுவாங்க சார் அது?
இந்த இப்போ எலக்டோரல் ரோல்ஸ் இருக்குல்ல, இப்போ எலக்டோரல் ரோல்ஸ் எப்படின்னா ஒரு ஒரு பூத்துலேயும் யார் யாருக்கு ஓட்டு இருக்குன்னு.
ம் ம் ம்
முதலாம் வந்து அரசியல் கட்சிகள் வந்து அதை செக் பண்ணுவாங்க. நீங்கள் போய் ஓனர்ஸ் உங்கள் பேரில் இருக்குது, நான் வெளியூர்லேருந்து வந்தேன்னா நான் போய் நாமினே என் பேரை மாற்றி இங்கே எனக்கு ஓட் போடுற ரைட்டு கேட்டு வாங்கிக்கணும்.
ம்
என் ஓட்டர் ஐடி கார்டில் நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ நான் இங்கேருந்து பெங்களூர் போய் அங்கே செட்டில் ஆகிறேன்னா என் ஓட்டை நான் மெட்ராஸ்லேருந்து பெங்களூருக்கு கேஸ் கனெக்ஷன் மாற்றுற மாதிரி நான் வந்து பெங்களூருக்கு மாற்றணும்.
ம்
நம்ம ஊரில் வந்து ஓட்டுங்கிறது வந்து ஒரு சீரியஸாக நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு சாமானியன் சிட்டிசன் எடுத்துக்கிறது கிடையாது. இது ஒரு கம்பல்சரி ஓட்டிங் கிடையாது.
ம்
நீ ஓட்டு போடணும்னு கம்பல்ஷன் கிடையாது.
ம்
சிட்டியில் என்ன ஆகும்னா 50% பேர் தான் ஓட்டு போடுவாங்க, மீதி 50% ஓட்டு போட மாட்டான்.
ம்
இப்போ வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம டெத் சர்டிஃபிகேட் வாங்குவோம். ஆனால் போய் ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க பேரை எடுக்க மாட்டோம்.
ம்
ரொம்ப நாளைக்கு எங்கள் அப்பா பேர், எங்கள் அம்மா பேர், என் மாமியார் பேர் இங்கே ஓட்டிங்கில் வரும்.
Okay, even after their demise.
Even after the demise. கார்ப்பரேஷனில் போய் நான் அவங்க இறந்துட்டாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். எனக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, எனக்கு லீகல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கார்ப்பரேஷனில் இந்த ரெக்கார்டை வாங்கி ஓட்டர் லிஸ்ட்டில் அதை Delete பண்ண மாட்டாங்க. இந்த onus is on me to go and tell them.
ம்
நான் போய் சொல்லணும், இந்த மாதிரி இவங்க இறந்துட்டாங்க, இவங்க லிஸ்ட்லேருந்து எடுத்துருங்க. அது மாதிரி யாரும் சொல்கிறது கிடையாது.
ஓகே.
இப்போ நார்மலாக என்ன ஆகும்னா இந்த 3 ஓட்டை ஆளும் கட்சி போட்டுக்கும். யார் அந்த பூத்தில் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ பூத்தில் அவன் போட்டுப்பான். நடக்கிறது உண்டு.
ஓகே.
ரொம்ப மார்ஜினலாக அது வந்து ஒரு எலெக்ஷன் 200-300 ஓட்டில் டிஃபைட் ஆச்சு, அது அஃபெக்ட் ஆகும். இந்த கவுன்சில் எலெக்ஷனில் அது ஒரு இம்பேக்ட் இருக்கும், எல்லோரும் பார்ப்பாங்க. ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னெல்லாம் அது கம்மியாகிடும். பட் இதனால் என்னென்னா, நீங்கள் வெளியிலேருந்து ஆட்களை உங்கள் ஊரில் உங்களது ரெஜிஸ்டர் பண்ணி அவனை ஓட்டு போட வைக்கிறதும் ஈஸி. அதான் மகாராஷ்டிராவில் நடந்தது. இல்லாத ஓட்டரை இந்த ரூம் சைஸில் ஒரு 500 ஓட்டரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் வந்து அவனை ஓட்டு போட வைக்கிறது.
இன்னொரு ஸ்கீம் என்னென்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற ஸ்கீமு Special Intensive
Revision.
அதுக்கு வந்து என்ன, சிட்டிசன்ஷிப் மாதிரி 7-8 டாக்குமெண்ட்டில் ஒரு டாக்குமெண்ட் கேட்குறது.
ம்.
முக்காசி அவ எப்படி ஸ்கீமை டிசைன் பண்ணுவாங்கன்னா, ஏழைகிட்ட அந்த 7-8 டாக்குமெண்ட் இருக்காது.
ம்.
அவன்கிட்ட இல்லாததை தான் நாங்கள் கேட்போம்.
ஓகே.
இப்போ எல்லார்ட்டையும் ஆதார் இருக்குன்னா ஆதார் இல்லைன்ட்டோம்.
ஆமா சார். அது முதல்ல இருந்தே அது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே தான் இருக்காங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். நார்மலாக இருக்கிறவன் என்ன பண்ணணுன்னா, எல்லா வீட்டுக்கு அமிச்சு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கான், ஆளை பார்த்து டிக் அடித்து
ஒரு சில விஷயங்கள்ல ஆதார் is not a ப்ரூஃப்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க.
அதான்
நானும் அதை அனுபவிச்சிருக்கேன் ஆக்சுவலி. ம்.
அடிச்சிருக்கான். என் பேன் கார்டு என்கிட்ட வாங்குகிற டேக்ஸே நீ இந்த பேனு ஆதார் வச்சு தான் ஓப்பன் வாங்குற. நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட் அக்கௌண்ட் ஒன்றா பேன் ஆதார் கார்டு வேணும். எல்லாத்துக்கும் ஆதார் வாங்குவேன், இதுக்கு மட்டும் ஆதார் வாங்க மாட்டேன்னு நினச்சி
அதில் தான் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு, என்னோட ஐபால்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்க, ஆனால் அதை நான் வாங்க மாட்டேம்மா. இது எதுக்குன்னா, ஆளும் கட்சிக்கு வேணுங்கிறவங்கள யார் ஓட்டு போய் என்கிட்ட திமுக காரர் இறந்துட்டார் அவர், காவேச்செய்யன்னு பேர் அவருக்கு.
ம். ம்.
எங்கள் ஏரியாவில் அவர் தான் வந்து DMK leader for many years, செத்து போகிற ஃபார் இயர்ஸ். இன்றைக்கி அவங்க ஃபேமிலி தான் இந்த ஏரியாவில் கவுன்சிலர். அவரால் என்ன சொல்ல முடியும்னா, எந்தெந்த வீட்டில் எவ்வளோ ஓட்டு இருக்குது, அந்த எந்த கட்சிக்கு அவன் ஓட்டு போடுவாங்கிற வரைக்கும் அவர் சொல்கிறார்.
ஓகே.
இப்போ அவருக்கு தெரியும், இந்த ஐயர் காங்கிரஸ் ஐயர், இது பிஜேபி ஐயர் அப்படின்னு அவருக்கு பக்காவாக தெரியும்.
ம்.
நாம் ஓட் ப்ரிஃபரன்ஸ் மாடுறது கூட எனக்கு தெரியுமோ இல்லையோ அவருக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
பேசுறதுலேன்னு அவர் ஒரு மணி கணக்கு வச்சுருவார்.
ம்.
ஸோ ஒரு தெருவில் யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு தெரியும். இப்போ அந்த ஆளும் கட்சி என்ன பண்ணுன்னா, சென்ட்ரலில் ஆளும் கட்சி வேணுங்கிற ஆளை ஃபஸ்ட்டு ரூலை மாற்றினாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ரூல் என்ன இருந்ததுன்னா, chief justice, leader opposition, prime minister 3 பேரும் சேர்ந்து தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சூஸ் பண்ணுவாங்க. Chief justice of India, prime minister and leader opposition 2 பேர் அகென்ஸ்டாக ஓட்டு போட்டால் மூணாவது ஆளை கார்னர் பண்ணிடலாம். 3 பேருக்கும் வேறு வேறு எஜெண்டா இருக்கும்.
ம்.
சீஃப் ஜஸ்டிஸ் வேறு எஜெண்டா, ப்ரைம் மினிஸ்டர் வேறு எஜெண்டா, லீடர் ஆப்போசிஷன் அவனை எதிர்க்கணும் தான் இவனுக்கு அஜெண்டா.
ம். ம்.
இதுதான் நேச்சுரல் டெமோக்ரஸி. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, இவங்க இந்த ஆளும் கட்சி இதை மேனிப்புலேட் பண்ணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இவனை எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி சீஃப் ஜஸ்டிஸை எலிமினேட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ ப்ரைம் மினிஸ்டர் அவன் ஒரு ஆளை சொல்லுவான், மினிஸ்டர் அவனையும் plus leader opposition, prime minister minister சேர்ந்து ஓட்டு போட்டு லீடர் ஆப்போசிஷனை காலி பண்ணுறாங்க.
ம்.
ம்.
இது எதுக்கு மாற்றினாங்கன்னா, வேணுங்களை கூஜா இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸரை ஆஃபீஸராக போட்டுடணும்.
எலெக்ஷன் கமிஷன்.
அப்போ டேட்டு என்றைக்கு எலெக்ஷன் நடத்துறது, எலெக்ஷன் டேட்டு என்ன ரூல்ஸு, பூத்துக்குள்ளே என்ன நடக்கும், எல்லாத்தையும் அவன் தான் டிசைடு பண்ணுவான்.
ம்.
அவன் முதலாளி சொல்கிறது தான் கேட்பான்.
ஓகே.
உனக்கு புரிஞ்சுக்கிட்டே இல்லையா? இப்போ தலைவர் ஃபோன் பண்ணார்னா அது மாதிரி தான் செய்வார்.
புரியுது, புரியுது சார். எஸ். ஓகே. இப்போ ம், ம்.
இது ஸோ இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, பீகாரில் முதல் ரோலில் பார்த்தோம்னா 65 லட்சம் ஓட்டு இல்லைன்ட்டான்.
ம். ம்.
ஓட்டிங் லிஸ்ட்டில் 65 லட்சம் பேர் இல்லைன்ட்டான்.
Okay.
That is 6.5 million people.
ம்.
நிறைய பேர் செத்துட்டான், அப்படி ஆகிட்டான், இப்படி ஆகிட்டான், ஆகிட்டான்.
ம்.
இவன் செத்துட்டான்னு லிஸ்ட் பண்ணவனால ராகுல் காந்தி வீட்டில் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டு இவன் தான் இருக்கான் பாரு, ப்ரெஸ்ஸுக்கு கூட்டின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். எலெக்ஷன் கமிஷன் செத்துட்டாங்கிறான், ஆனால் இவன் உயிரோடு இருக்கான் பாருன்னு
ம்.
இது பண்ணாங்களா? நியூஸ் மினிட்டு, நியூஸ் லாண்ட்ரின்னு ஒன்று சைட் இருக்குது. அவன் என்ன பண்ணான், மீரட்டில் போய் புதுசாக ரெஜிஸ்டர் ஆன ஓட்டு அந்த ஏரியாவில் 15,000 ஓட்டோ 10,000 ஓட்டோ ஏதோ ஒரு நம்பர், அதெல்லாம் பிஜேபி ஓட்டு.
ம்.
அதில் வந்து ஒரு அங்கே ராமராக நடித்தவன் ஜெயித்தான், அருண் கோவில்னு பேர்.
ம்.
அவன் ஜெயிச்சது 5000 ஓட்டு. நீ ரெஜிஸ்டர் பண்ணது 10,000 ஓட்டு, அது அப்படியே விழுந்தது. இவன் ஜெயிச்சது 6,000 ஓட்டுனால.
ஆ.
அந்த 10,000 ஓட்டு இல்லைன்னா இவன் தோற்று போயிருப்பான்.
ரைட்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், இது ஆன்லைன்லேயே பண்ணலாம்.
ம்.
இப்போ கர்நாடகா சிஐடி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆலந்தர் அப்படிங்கிற ஊரில் 80 ரூபா ஒரு ஓட்டை delete பண்ணான்னு காசு கொடுத்து அந்த ஏரியாலேயே ஒருத்தன் ஆறு மூலமாக என்டர் ஆகி அவன் வந்து மற்றவங்களை delete பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து, ஆமாம் இந்த ஆள் சொன்னது கரெக்டுன்னு சொல்லி delete பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் என்னெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க ஃபாலோ பண்ணுவான்னாங்களோ அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலைன்னு அஜித் அஞ்சும் அப்படின்னு ஒரு பெரிய நியூஸ் பேப்பர் ஆள் இதில் யூடியூப்பில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம்.
ம்.
அது கோர்ட்டு கேஸுன்னு போயிடுச்சு.
ம்.
அந்த 65 லட்சம் பேர் delete பண்ணவன் யாருன்னு பார்த்தா மேல் ஜாதியில் எவனும் கிடையாது, எல்லாம் அதர் பேக்வேர்டு, தலித்து, முஸ்லீம்னு கட் பண்ணிட்டோம்.
It is because they
ஏன்னா நார்மலி இவங்கெல்லாம் ஆளும் கட்சிக்கு போட மாட்டாங்க.
okay.
இப்போ இந்த எனக்கு ட்ரிப்ளிகேன் எப்படி ஓட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும்.
ம்.
அதில் எவ்வளோ ஓட்டு அவனுக்கு விழாதுன்னு தெரியும்.
ம்.
அவ்வளோ இப்போ வந்து அந்த ஓட்டை நான் தூக்கிட்டேன்னா எனக்கு விழாத ஓட்டு அது உதயநிதிக்கு போதும். அந்த ஓட்டை மட்டும் நீட்டாக அப்படி கட் பண்ணி கிளிப் பண்ணி எடுத்துட்டேன்னா எப்போ எப்படி எலெக்ஷன் ஆனாலும் நான் தான் ஜெயிப்பேன், அது மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அது எக்ஸ்போஸ் ஆகி சிவில் சொசைட்டி எல்லோரும் சேர்ந்து இதில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த கேஸ் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது, இன்னும் பெண்டிங், இன்னும் டிஸ்போஸ் ஆகலை.
ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டான், ஆதாரை சேர்த்துக்கணுன்ட்டான்.
ம்.
ஸோ இது எப்படின்னா ஓட்டு கழிக்கிறது, ஓட்டு சேர்க்கறது.
ம்.
இப்போ என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஒரே ஆள் 4 இடத்துல ஓட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க, different corners of the country.
ஆ. மகாதேவ்புரால அதுதான் நடந்தது.
மகாதேவ்புரால அப்படி. அதனால இப்போ என்ன பண்ணுறான், என்ன சந்தேகமாக இருக்குன்னா, ஒரு 50,000 பேரை வந்து வீக்காக இருக்கிற கான்ஸ்டுவன்சிக்கு அமிச்சு முன்னாடியே அவங்கள அங்கே ரெஜிஸ்டர் பண்ணி ஓட்டு போட வைக்கிறது. அதான் மகாதேவ்புரா கான்ஸ்டுவன்சி.
ஆ, அங்க நடந்தது.
இந்த ஆலந்தருங்கிற இன்னொரு கேரளா கர்நாடகா கான்ஸ்டுவன்சியில் எனக்கு ஓட்டு போடுறவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட வேண்டியது.
ம்.
பிளாக் பிரசிடென்ட் வீட்லேயே எல்லோரும் கேன்சல் பண்ணிட்டுறது ஓட்டை. அதுக்கப்புறம் எனக்கு டிமாண்ட் வந்திருக்கு, நான் கேன்சல் பண்ணிட்டேன், கேன்சல் பண்ணலன்னு.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன பயம்னா, இந்த பல ஹிந்தி மினிஸ்டர்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க, அது பெருசாக நியூஸில் கவர் ஆகலை.
ம்.
அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த மைக்ரண்ட் லேபர் இங்கே இருக்கான்ல, அவனெல்லாம் என்ரோல் பண்ணிடுறது.
ஓகே. ம். அதுதானே சார் உள்ள அவங்க இவ்வளோ பேர் வந்ததுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கறத முதல்ல இருந்தே பேசிட்டு இருக்காங்களே.
அவங்க பழைக்க வந்தவன் பஸ்.
ஆமா சார், வந்தாங்க.
இன்றைக்கான என்ன ஒரு மூணு ஒரு voter ID கொடுத்தான் நானும், பட் அவனை நீ ஆக்டிவாக குரூப்பாக ஃபார்ம், அவன் ஒரு 20 வருஷம் இங்கே இருந்து புலம்பி சரியாயிட்டான்னா பரவாயில்ல.
ஆனா ஒரு நாள் எப்படியும் அவங்களுக்கு ஓட்டுறது கொடுத்துருவாங்கன்றது எதிர்பார்க்கப்பட்டது தானே. ம். ம்.
நீ அவனை அமிச்சதே வந்து இங்கே ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு 50,000 பட்டாளத்தை அமிச்சிட்டேன்னா, அண்டு எந்த கான்ஸ்டுவன்சியில் நான் தோப்பேன் ஜெயிப்பேன்னு முன்னாடியே எனக்கு தெரியும்.
ம்.
எதெல்லாம் 10,000க்கு கிட்ட கீழே இருக்கிற கான்ஸ்டுவன்சியில் அங்கே ஆளாமிச்சு உட்காத்தி வச்சுருந்தா என்ன பண்ணுவ நீ?
Okay, fine sir.
அவன் ஓட்டு 100% போட்டுருவான். இப்போ மயிலாப்பூரில் 50% பிராமின் ஐடியில் வேலை செய்யணும், ஓட்டு போட மாட்டான்.
ம்.
ஓட்டு பர்சன்டேஜ் 55, 56 இருக்கும்.
ம்.
நான் ஒரு 20,000 பேரை உள்ளே இறக்கி அவனை ரெஜிஸ்டர் பண்ணி அவனை ஓட்டு போட வச்சிட்டேன்னா வின்னிங் லூசிங் மார்ஜின் என்ன பண்ணாலும் நீ ஜெயிக்க முடியாது.
ஆ.
அது மாதிரி பண்ணுவாங்க.
பட் இதுக்கு வந்து திமுக எதிர்ப்பு, அதிமுக ஆதரவு அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுது?
அதிமுக யாரோட இருக்காங்க?
Okay, fine sir.
அதிமுகக்கு நீங்கள் முதுகெலும்பே கிடையாது.
Fine sir.
நீங்கள் Jayalalithaa ஆதரிப்பாங்களா மாட்டாங்களான்னு தான் பார்க்கணும்.
So ம்.
ஜெயலலிதா சென்ட்ரலேன்னு வந்தால் எதை கண்டாலும் ஆதரிக்க மாட்டாங்க. அவங்க ஜிஎஸ்டிக்கு அகேன்ஸ்ட்டு. ஆனால் முதல்ல ஓடி போய் பேப்பர் எங்கே இருக்குது, கையெழுத்து எவ்வளோ பெருசாக போடணும்னு கேட்டது யார்?
Right sir. So இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.